ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் பாருங்கள் ரெண்டு பாட்டில் வச்சுருக்கேன். இந்த பாட்டிலில் வந்து நம்ம இது வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பாட்டிலு இந்த மூடியில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு மூடியும் ஒரு ஓட்டை போட்டு நம்ம வந்து கம்பியை காய வச்சு அடுப்பில் வச்சுட்டு நம்ம இது குத்துனோம்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து மிளகுத்தூள், இந்த பெருங்காயத்தூள் இந்த மாதிரிங்க இருந்துச்சுன்னா நம்ம நான் மிளகும் கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது நமக்கு வந்து முட்டைக்கு, தோசைக்கு, எதுக்கு வேணாலும் இப்படி போட்டுக்கலாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கரண்டி, இந்த நம்ம ஹோட்டலில் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல அந்த கரண்டி, இந்த மாதிரி ஒரு துணி, ஒரு காட்டன் துணியாக வச்சுக்கோங்க. காட்டன் துணினா தான் நல்லாயிருக்கும். அதை நல்லா நம்ம இது வந்து ரொம்ப, அதாவது கொஞ்சமாக இது இது பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நம்ம ஒரு நூல் போட்டு இது நம்ம வந்து தோசைக்கு நம்ம எல்லாம் போட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி தடவுறதுக்கு இது நல்லாயிருக்கும். இது வந்து நான் என்ன செய்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி நீங்களும் பாட்டிலுங்க இருந்தால் இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலுங்களை நம்ம இப்படி செஞ்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு மூடியும் வச்சிடலாம். நமக்கு எண்ணெய் துணியில் வந்து நம்ம தோசை சுடுறப்ப எடுக்கிறோம், யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த பக்கமாச்சும் வச்சோம்னா அதில் இந்த கொசுவெல்லாம் வந்து எண்ணெய் பசக்கி ஒட்டும். அதனால நம்ம இப்படி ஒரு மூடியை போட்டு வச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் இருந்தால் நீங்கள் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நமக்கு இந்த பாட்டிலுங்க முடியில் இருந்தால் யூஸ் பண்ண ஆகும். நமக்கு இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரி ஆகும். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள், செய்து பாருங்கள். பாய். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். இந்த மாதிரி நம்ம கொட்டலாம் பாருங்க. நம்ம தோசையில் கொட்டிக்கலாம், முட்டை தோசை போடையிலையும் கொட்டிக்கலாம். நமக்கு எப்படி எதுக்கெல்லாம் யூஸ் அடுப்புக்கு வேணும்னாலும் நம்ம வந்து ஏதாச்சும் தாளிக்கிறதுக்கு கொள்றதுக்கு வேணும்னாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு முறை லைக் பண்ணுங்கள். பாய்.